அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி இறைவனை வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இந்த ஜாதகம் ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பிறந்த ஜாதகம். பிறக்கும் போது ஜென்ம லக்கணம் அப்படிங்கிறது சிம்ம லக்கணமா இருந்திருக்கு. நாற்பத்தாறு வயசு ஒன்பது மாசம் ஒரு நாள் அப்படிங்கிற போது இந்த சிம்ம லக்கணத்திலிருந்து பிறக்கும் போது ஜென்ம லக்கணம், இப்ப வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிற போது வளரும் லக்கணமாக வளர்ந்திருக்கிறது ஏழு லக்கணம் மகரம். அதுல ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்குமே இந்த ஏழு லக்கணம் தான் போகும். இப்ப ஜென்ம லக்கணத்திலிருந்து ஆறாம் இடமாக வரக்கூடிய ஏழு லக்கணம் காலகட்டங்கள் வரும்போது இந்த ஜாதகருக்கு கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கடனாகவோ கஷ்டமாகவோ போராட்டமாகவோ இல்ல பூர்வ ஜென்ம கர்மாவை கழிக்கக்கூடிய காலகட்டமாகவோ நோயாகவோ இந்த ஜாதகங்கள் அணிவிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லி இந்த ஏழு லக்கணம் ஜென்ம லக்கணத்திலிருந்து ஏழுல வரும்போது ஆறுல வரும்போது இந்த ஜாதகத்தை சொல்றோம். இந்த ஜாதகம் இப்பொழுது அவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, அவருடைய ஜாதகம் பார்க்க வரும்போதே அவ்வளவு மன வருத்தத்தில் தான் அவர் ஜாதகம் பார்க்க வந்தார். அவருடைய கேள்வி என்ன என்னவாக இருந்தது அப்படின்னா, சார் பணத்தால ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், அந்த பணம் வந்து அதனுடைய துன்பத்தை அணிக்க முடியாத அளவுக்கு எனக்கு கஷ்டங்கள் இருக்கு, அதை நான் எப்ப தீரும், எப்பொழுது எனக்கு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதா இந்த ஜாதகருடைய கேள்வியா இருந்தது. சரி, இப்ப அவருடைய கேட்ட கேள்வி சரியாக ஜென்ம ஜென்ம லக்கணத்திலிருந்து ஆறாம் இடமாக போகக்கூடிய காலகட்டத்துல கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனை சம்பந்தப்பட்ட விஷயங்களாலே இந்த ஜாதகர் அறிவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுக்கும் அவரை கேட்ட கேள்விகளுக்கும் சம்பந்தம் உண்டா அப்படின்னா சம்பந்தம் உண்டு. சரி, இப்ப ஏன் லக்னாதிபதி யாரு இந்த ஜாதகத்துக்கு? சனி பகவான். ஒன்றாம் இடத்துக்கும் இரண்டாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிறார். பணம், வருமானம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவானும் லக்னாதிபதி புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, அதிகாரம், ஆளுமை திறன் அந்த யோகம் எல்லாம் அணியக்கூடிய அந்த சனி பகவான் எங்க இருக்கிறார்? இந்த ஒன்று இரண்டாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெறுகிற கிரகம் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். சரி, அவர் எட்டாம் இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவார்? ஜாதகர் பெரும் தீராத பிரச்சனையில் இருக்கார் அப்படிங்கிறத இந்த லக்னாதிபதியை வச்சே நம்ம கண்டுக்கலாம். ஏன் அப்படின்னா உடல் ரீதியாகவும் ஜாதகருக்கு பாதிப்பு இருக்கு. ஏழ்பிங்கிறது உடம்பு, இந்த உடம்புக்குண்டான கிரகம் எங்க இருக்கு? எட்டாம் பாவமான தீராத பிரச்சனை, தீராத நோய், தீராத கடன், தீராத வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள், தீராத நோய்களோடு இருக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த ஜாதகம் நமக்கு காமிக்குது. இதுல உத்திராட நட்சத்திரமான ஆரம்பமா இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். இந்த உத்திராடம் அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி எட்டாம் இடத்துக்குரிய கிரகம் எவ்விடத்தில் இருந்தாலும் தீவே காட்டுவான் அப்படிங்கிற மாதிரி இந்த லக்னாதிபதியோட இந்த எட்டாம் அதிபதியும் சேர்ந்திருக்கிறார். சரி, அப்ப இந்த லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியான புதனும் அந்த இடத்துல சம்பந்தப்படக்கூடிய காலகட்டமா இருந்து ஏஆர்பிங்கிற தசாபுத்திக்குண்டான கிரகமும் ஏஎல்பி லக்கணத்துக்கு எட்டுல ஏஆர்பி ஏஆர்பி போகக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால ஏஆர்பிங்கிறது தசாபுத்தி, விம்சோத்தர தசாபுத்தி அப்படிங்கிற தசாபுத்தியும் எட்டுல போகக்கூடிய காலகட்டமா இருந்ததுனால இந்த ஜாதகர் தப்பிப்பதே கஷ்டமான காலகட்டமா இருக்கு. அப்ப லக்னாதிபதி எட்டுல, நட்சத்திராதிபதி எட்டுல, ஆறாம் அதிபதியோடு கூடி எட்டாம் பாவத்திலையும் தசாபுத்தியான காலகட்டங்களும் ஏஆர்பியோட காலகட்டம் எட்டுல இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால உடலும் மனசும் ஒத்து போகாத ஒரு காலகட்டமாகும். நோயும் கடனும் வம்பு வழக்கும் பிரச்சனைகளும் கோர்ட்டுகேஸ் பிரச்சனைகளும் தீராத அவமானங்களும் பழிச்சொல்களும் அறுவை சிகிச்சைகளும் விபத்துகளும் இந்த ஜாதகர் சந்தித்திருக்கிறார் அப்படிங்கிறத இந்த ஜாதகர் நமக்கு தெளிவாக காட்டுது. சரி, இவருடைய கேள்வி வந்து பணம் எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு சார், நோயும் கண்டங்கள் பிரச்சனை எல்லாத்தையும் சந்தித்தால் கூட அவர் எதுல கவனமா இருக்கணும்னு நினைக்கிறார்? பணத்தால பெரிய கஷ்டங்களை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் சார், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறார். இப்ப வருமானம் அப்படிங்கிற போது ஒரு ஜாதகருடைய உடம்பு செயல்படணும். இந்த உடம்பு எங்க இருக்கு? எட்டுல இருக்கு. யாரோட சேர்ந்திருக்கு? ஆறாம் அதிபதியோட சேர்ந்திருக்கு. ஆறாம் இடம் நோய். அந்த வீட்டுக்குரிய கிரகம் எங்க இருக்கு? எட்டாம் இடத்துல இருக்கு. அப்ப தீராத நோயுடைய ஜாதகமாகவும் இந்த ஜாதகம் இருக்கும் போது இந்த ஜாதகர் செயல்படக்கூடிய காலகட்டமா இருக்குமா? இருக்காது. சரி, அவருடைய காலகட்டத்துக்கு அப்படியே இருந்தாலும் அந்த பணம் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு எவ்வளவு தூரம் அவருடைய காலகட்டத்தை நல்லபடியாக வைத்திருக்கு, இல்ல அந்த காலத்தை எவ்வளவு தூரம் அது கஷ்டமான காலகட்டமா உருவாக்கும் அப்படிங்கிறத ஜாதக ரீதியா பார்ப்போம். இப்ப லக்கணத்துக்கு ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம். இந்த தொழிற்ஸ்தானம் உருப்படியா இருக்கா அப்படின்னா இந்த சுக்கிரன் எங்க இருக்கிறார்? ஏஎல்பிக்கு ஏழாம் இடத்துல. ஏஎல்பிக்கு ஏழாம் இடத்துல ஜாதகடியா பத்துக்கு ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்தாம் இடமா தொழிலுக்கு அழுத்தம் தரக்கூடிய இடத்துல ஜாதகர் இருக்கிறார். அத பத்தாம் இடத்துக்குரிய தொழிலாதிபதி அங்கே இருக்கு. சரி, இப்ப செவ்வாய் நல்லா இருக்காரு அப்படின்னா ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். அப்ப தொழில் ரீதியான பிரச்சனைகளையும் ஜாதகரே பிரச்சனை, தொழில் நல்லா தான் இருக்கு, தொழில் பிரச்சனையாவும் இருக்கு, அழுத்தமாவும் இருக்கு. ஆனா ஜாதகருக்கு அது பிரச்சனையாக இருக்கக்கூடிய காலகட்டமான தொழிலாக ஜாதகருக்கு அமையக்கூடிய காலகட்டம் ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் இருபது நாளும் அப்படித்தான் இருந்திருக்கு. சரி, அடுத்து வரக்கூடிய ஆஹ் ராகு பகவான் நல்லா இருக்காரு அப்படின்னா ஏழு எட்டு ஒன்பதுல நல்ல பாக்கியத்துல இருக்கிறார். அவர் தனஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிற தனஸ்தானத்துக்கு எட்டுல போயிடுறார். அப்ப எட்டுல இருக்கக்கூடிய காலகட்டத்துல மறைமுகமான வருமானத்தை தேடக்கூடிய காலகட்டம், இரவு நேர பணி, இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகள், அதே மாதிரி தன் நிலையிலிருந்து அந்த தொழில விருத்தியம்சம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இல்லாதனால ஜாதகர் இந்த இடத்துக்கு இந்த ராகு பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்துல உள்ளூர்ல இருந்திருந்தாருன்னா ஜாதகருக்கு பெரும் பிரச்சனை தான். அந்த தொழில் வந்து நல்ல நிலையை கொடுக்காது. அவர் பத்துக்கு பன்னெண்டுல அந்த ராகு பகவானுடைய காலகட்டமாக இருக்கிறதுனால ஜாதகர் எங்க இருக்கணும்? வெளியூர்கள் இருக்கணும், வெளிநாடுகள் இருக்கணும், இருக்கிற இடத்தை விட்டு வெளி மாநிலங்கள் போயிடணும். இப்படி போகாம இருந்தார் அப்படின்னா இந்த ஜாதகருக்கு இந்த நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டமும் விரயத்தை தான் கொடுத்திருக்கோம். அப்படின்னா இந்த காலகட்டம் இவர் இங்கே உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததுனால ஜாதகருக்கு தேவையில்லாத பிரச்சனைகளையும் விரயங்களையும் பண இழப்புகளையும் திருடு போவதுகளையும் களவு போவதும், அதே மாதிரி இந்த ரெண்டு கெட்டுல இந்த ராகு இருக்கனால பணத்தை கண்ணிலே பார்க்க முடியாத அளவுக்கு பண தட்டுப்பாடுகளை இந்த ராகு பகவான் ஏற்படக்கூடிய காலகட்டமாக நாலு வருஷம் அஞ்சு மாசம் இருந்திருக்கு. சரி, குருபகவான் எங்க இருக்காரு அப்படின்னா இந்த ஏழு லக்கணத்துக்கு ஆறுல. அப்ப ஏழு லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கும்போது ஜாதகருக்கு இயற்கையாவே தொழில பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தை ஜாதகரே உருவாக்கி கொள்வார். அப்ப ஜாதகருடைய உடம்பு நிலையும் சரியில்லை, தொழில் பாவத்துக்கு உண்டான பத்து வருட காலகட்டமும் சரியில்லை. அப்ப எப்படி அந்த தொழிற்ஸ்தானம் நல்லா இருக்கும்? இந்த பத்தாம் அதிபதியும் பத்துக்கு பத்துல. அப்ப எந்த காலகட்டங்கள் அவருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா இந்த பத்தாம் இடம் அவருடைய ஜாதக ரீதியாக அடுத்து வரக்கூடிய குருவானுடைய காலகட்டமும் ஜாதகத்துல சரியில்லை. சரி, அப்ப பத்து வருஷ காலகட்டமும் தொழில் நல்லா இல்ல. சரி, இந்த தொழில் தான் நல்லா இல்ல அப்படின்னா ஏதோ ஒரு வகையில வருமானத்தை சம்பாதிச்சுதான் ஆகணும். அப்ப ரெண்டாம் இடம் இந்த தொழிலுக்கு சரியில்லை அப்படின்னா ஜாதகர் எங்க வரணும்? ஏதோ ஒரு வகையில வருமானத்தை சம்பாதிச்சாகணும். அப்ப சம்பாதிக்கக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு செவ்வாய் எங்க இருக்கிறார்? அதே செவ்வாய் ஆறுல இருக்கிறார். ஆறுல இருந்தா அதே பிரச்சனை தான் கொடுப்பார். அதுக்கப்புறம் ராகுபவன் எங்க இருக்கிறார்? ரெண்டுக்கு எட்டுல இருக்கிறார். அதுக்கப்புறம் குருபவன் எங்க இருக்கிறார்? ஏழுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். அப்ப வருமான சம்பந்தமான விஷயங்களையும் இந்த ஜாதகருக்கு லாக் ஆகுது. இந்த தொழிற்ஸ்தானத்துக்குண்டான அமைப்பும் ஜாதகருக்கு லாக் ஆகுது. அப்ப ஜாதக ரீதியாக பதினொன்னாம் இடம் அப்படிங்கிற போது ஏதோ ஒரு வகையில அந்த லாபத்தை எடுக்க முடியுமா, மகிழ்ச்சி அடைஞ்சிட முடியுமா அப்படின்னா இந்த ஜாதகருக்கு அதே நிலையில இருக்கக்கூடிய குருபகவானும் ஜாதகருக்கு ஆறுல, சரிங்களா, ஆறுல. சனி பகவான் எங்க இருக்கிறார்? ஏழுக்கு லக்கணத்துக்கு எட்டுல. அப்ப லக்கணத்துக்கு எட்டுல. அதுக்கப்புறம் புதன் எங்க இருக்கிறார்? லக்கணத்துக்கு எட்டுல. அப்ப எப்படிங்க இந்த பத்து வருஷம் ஜாதகருக்கு நல்லா இருக்கும்? அப்ப வருமானத்தையும் ஜாதகருக்கு லாக் ஆகுது, தொழிற்ஸ்தானத்துக்கு உண்டான அமைப்பும் லாக் ஆகுது, வருமானம் சம்பந்தப்பட்ட வகையில மகிழ்ச்சி கிடைச்சிருமா, அதே மாதிரி லாபங்கள் சம்பாதிச்சிடலாமா, தொழில் ரீதியான லாபங்கள் அடைஞ்சிடலாமா, வருமானம் மூலியமாக நல்ல சந்தோஷங்களை அடையலாமா, லக்னாதிபதி மிக சந்தோஷமா இருப்பாரா அப்படின்னா ஜாதகருடைய உடம்பு அப்படிங்கிற விஷயம் நட்சத்திரத்துக்குண்டான காலகட்டமும் சரியா இயங்காத காலகட்டமா இருக்கிறனாலையும் தசாபுத்தின் அடிப்படையில ஆரம்ப காலத்துல கேது தசை, அப்புறம் சுக்கிர தசை, அப்புறம் சூரிய தசை ஒரு ஆறு வருஷ காலகட்டத்துக்கு மேல ஜாதகருக்கு இருக்கிறதுனால ஜாதகர் இந்த ரெண்டாயிரத்தி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் ஜாதகர் தொழில் ரீதியான விஷயங்களில் ஜாதகர் நல்ல யோகத்தையோ அல்லது வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒரு நல்ல யோகத்தையோ அல்லது மகிழ்ச்சியான சந்தோஷமான காலகட்டத்தையோ இந்த ஜாதகர் பத்து வருஷ காலகட்டமும் அடைய முடியாது அப்படிங்கிறத இந்த ஜாதகருக்கு வலியுறுத்தி சொன்னோம். இந்த காலகட்டத்துல திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உத்தரபதீஸ்வரர் உத்தராபதீஸ்வரர் அப்படிங்கிற ஸ்தலத்துக்கு சென்று திருவாரூர் மாவட்டம் திருச்செங்காட்டங்குடி அப்படிங்கிற ஊர்ல இந்த உத்தரபதீஸ்வரர் ஜாதக அமைப்பு இருக்கு. அந்த அவருடைய ஸ்தலத்துல போய் இந்த ஜாதகர் வணங்கி அங்கே செய்ய வேண்டிய பரிகார உபகாரங்களை செய்துட்டு வந்தால் இந்த ஜாதகருக்கு இந்த பத்து வருஷ காலகட்டத்தை தாண்டி ஒரு நல்ல நிலையை ஜாதகர் அணிவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிறத ஜாதகருக்கு பணத்தால் படும் துன்பம் இப்ப பத்து வருஷ காலகட்டம் அப்படித்தான் சார் இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க வேலைக்கு செல்வது நல்லது, இரவு நேர பணிகளை செய்வது, இன்சூரன்ஸ் சம்பந்தமான தொழில் இறங்குவது நல்லது, முதலீடு இந்த காலகட்டத்தில் போடாமல் இருப்பது, முதலீடு போடாமல் இந்த காலகட்டத்தில் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கா, நடமாடும் வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட உபகரணங்களை வச்சு அதுல தொழில் செய்யறது, இரவு நேர இட்லி சம்பந்தப்பட்ட துறைகளை போடுவது, டீ கடை பெட்டி கடை சம்பந்தப்பட்ட துறைகளை இயக்குவது, இது எல்லாம் கோர்ட்டு, அதே மாதிரி நீதிபதி, வக்கீல், அதே மாதிரி இன்ஜினியர், ராணுவம், காவல்துறை, இதுமோ போன்ற இடங்களில் அந்த இடத்திலே தொழில் ஸ்தாபனங்களை அமைத்து அந்த இடத்துல இரவு நேர பணியாக இவருடைய தொழில்கள் ஏற்படுத்தி கொண்டால் முதலீடு போடாத தொழிலாக குறைந்த முதலீடில் ஏதோ ஒரு லாபங்கள் கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த பத்து வருஷ காலகட்டமும் ஜாதகர் இயங்கி வந்தார் என்றால் இந்த ஜாதகருக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பை கொடுக்காது. இருந்தாலும் தொழிலில் பெருத்த லாபத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னா லாபம் இல்லை. அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகர் திருச்செங்காட்டங்குடியில் இருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்டம் உத்தராபதீஸ்வரர் அப்படிங்கிற ஆலயத்துக்கு சென்று வழிபட்டுட்டு வந்துட்டா இந்த ஜாதகருக்கு யோக அமைப்புகள் மாறும். எப்ப இந்த ஏழு லக்னம் இங்க மாறும் போது மாறும்போது இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆக பத்து வருஷம் கஷ்டமா அப்படின்னா பத்து வருஷமும் இந்த ஜாதகர் கஷ்டமான நிலையை அடைய வேண்டிய காலகட்டமாக, கர்மாவை கழிக்கக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு இருப்பதனால் இந்த ஜாதகர் பத்து வருஷ காலகட்டமும் போராட்டமான காலகட்டத்தை ஜாதகர் பணத்தால் ஜாதகருக்கு கஷ்டமடைந்தே தீர வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலையத்தான் இந்த ஜாதகம் நமக்கு சொல்லுது. இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு ஆய்வுகளில் உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.